எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஐ எம் வெரி ஹாப்பி ஃபைனலி நெருங்கல் மூன்று இஸ் கெட்டிங் ரிலீஸ்ட் ஏன்னா ஐ எம் நான் வந்து ரொம்பவே ஆர்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஃபிலிம் என்னோட கெரியரில் பிகாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் கார்த்திக் ஃபார் ட்ரஸ்டிங் மீ ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் த ஐங்கரன் ப்ரொடக்ஷன் மனோஜ் சார் அண்ட் கருணா சார் அண்ட் த என்டையர் டீம் அண்ட் ரஹ்மான் சார் அதர்வா சார் ஷரத் குமார் சார் டைபன் பாபு சார் இபி சார் அண்ட் மை கோ ஆக்டர் துஷாந்த் நோபல் எவ்ரி ஒன் எவ்ரி ஒன் தட் ஒர்க் இன் திஸ் ப்ராஜெக்ட் தேவர் ஆல் பீன் சூப்பர் கைண்ட் அண்ட் வெரி ஸ்வீட் அண்ட் இட் வாஸ் ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது லைக் ஐ ஐ ஐ தட் ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட் வேர் ஐ கேன் கோ அண்ட் ஆஸ்க் கார்த்திக் இஸ் இட் ஓகே இது ஓகேவா இது பண்ணலாமா அண்ட் ஹி வாஸ் மோர் ஆஃப் அ ஃப்ரெண்ட் டு அஸ் ஆல் அண்ட் ரொம்ப ஆ இப்படி பண்ணலாம் இந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம் இட் வாஸ் வெரி யூனோ வெரி கொலாபரேட்டிவ் ஸோ தட் இன் இட்ஸ் செல்ஃப் வாஸ் அ வெரி ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் திஸ் ரோல் ஐ ஹவ் கிவன் மை பெஸ்ட் அண்ட் த என்டையர் டீம் ஹேஸ் ஒர்க்டு ஹார்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி இது ரிலீஸ் இன்னும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் பிகாஸ் வி நோ வாட் வி கேவ் டு திஸ் ஃபிலிம் ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ கார்த்திக் நரேன் அவர்கள் இதுக்கு முன்னாடி துருவங்கள் பதினாறு அப்படின்ற படம் கொடுத்தாங்க ஐ திங்க் இட் வாஸ் எ வெரி எனக்கு ஐ பர்சனலி என்ஜாய் தி ஃபில்ம் அவ்வளோ அழகான ஒரு படத்தை கொடுத்துருந்தாங்க ஒவ்வொரு டெக்கேட்க்கும் ஐ பிலீவ் ஒரு நியூ ஜென் டிரெக்டர் ஒருத்தவங்க வருவாங்க ஹில் ஹேவ் ஹிஸ் நியூ ட்ரெண்ட் அண்ட் ஸ்டைல் அண்ட் அது வந்து நம்ம எல்லாரையும் ஒரு மாதிரி ஃபேசினேட் பண்ணோம் ஏன்னா இப்போ பயங்கரமாக இருக்கே இருக்கிற அந்த ட்ரெண்டெல்லாம் பிரேக் பண்ணி புதுசாக ஒன்று செட் பண்ணுறாங்க அந்த மாதிரி இருக்கும் ஸோ ஐ சி கார்த்திக் நரேன் நரேன்ஸ் ஒன் சச் டிரெக்டர் ஐல் ஹவ் ஒன் கொஸ்டின் டு ஹெம் அந்த நம்பர்ஸுக்கு என்ன ஒரு கனெக்ஷன் சார் உங்களுக்கு பிகாஸ் திருவங்கள் பதினாறு இப்போ நிறங்கள் மூன்று அப்படின்ட்டு இருக்கு ஸோ ஆட் இந்த ஸ்பீச் ப்ளீஸ் இதையும் ஆன்சர் பண்ணிங்கன்னா இல்பி நைஸ் ப்ளீஸ் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசுகிறோம் அனைவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இன்வைட் ஆக்செப்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெசன்ட் மீடியா ஃபிரண்ட்ஸ்க்கு என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நிரங்கள் மூன்று வந்து இட் இஸ் மீ ஃபார் லாட் ஆஃப் ரீசன்ஸ் என்னென்னா ரொம்ப வருஷம் கழித்து ஒரு தேட்டர்கள் ரிலீஸ் அண்ட் ஐ வாஸ் வெரி ஃபார்ச்சுனேட் டு ஹாவ் சச் அ சப்போர்ட்டிவ் டீம் ஆன் திஸ் ப்ராஜெக்ட் ரைட் ஃப்ரம் என்னோட விஷனை நம்பி இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ண என்னோட ப்ரொடியூசர் கருணாமூர்த்தி சாருக்கும் இந்த படத்தில் நடித்த எல்லா கேஸ்ட் மெம்பர்ஸ் ரைட் ஃப்ரம் மதர்வா பிரதர் சரத் சார் ரம்மான் சார் அண்ட் துஷ்யந்த் அபிராமி அண்ட் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் நான் என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்ன தான் டேரக்டர் கிட்ட ஒரு விஷன் இருந்தாலுமே அதை வந்து ஸ்க்ரீனில் எக்ஸிக்யூட் பண்ணுறது இட்ஸ் ஒர்க் ஆஃப் த ட டீம் ஸோ பிக் தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் தம் நெருங்கல் முன்று பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட ஆகட்டும் இது பேசக்கூடிய விஷயங்கள் இதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் அண்ட் இதோட நரேட்டிவ் எல்லாமே ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் அண்ட் இந்த படத்தோட விஷுவல்ஸில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோமோ அதே லெவல் ஆஃப் எஃபர்ட் வந்து இந்த படத்தோட ஆடியோலயும் நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ டெஃபினெட்லி திஸ் வில் பி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் தி ஆடியன்ஸ் படம் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆக போகுது இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்க எல்லாத்தோட சப்போர்ட் எங்க ஒட்டுமொத்த டீமுக்கும் தேவை அண்ட் அந்த நம்பருக்கான ரீசன் வந்து ஐ திங்க் நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏத்திரு தேங்க்யூ கார்த்திக் இஸ் எ வெரி லெஸ் ஸ்போக்கன் பர்சன் இன் ஜென்ரல் அவருடைய படங்கள் தான் பேசும் அது மாதிரி இதுவும் பேசும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் சார் எனக்கு ரொம்ப ஒரு லாங் மெமரி ஒன்று இருக்குது என்னோட லாஸ்ட் கசின் ஒரு எல்டர் எல்டர் பர்சன் அவங்க நாங்கள்லாம் சேர்ந்து சங்கம் அந்த பாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக வரி பாஸ் வெரி டைனி அப்போம் அப்போ உங்களை என்ஜாய் பண்ணியிருக்கோம் எஸ் அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் வந்து சிங்கம் படத்தில் வந்து பயங்கரமாக இருக்கு பயங்கரமாக இருக்கு அப்படின்னு நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன் அஞ்சன் தென் துருவங்க துருவங்கள் பதினாறு ஒவ்வொரு படத்துலேயும் உங்களுடைய ப்ரெசன்ஸ் உங்களுடைய அந்த தமிழ் அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன் அண்ட் ஐம் வெரி இதுக்கு அப்புறம் ஒரு ஜென்ரேஷனுமே உங்களுடைய ப்ரெசன்ஸ் உங்களுடைய அந்த ஸ்டைலிஷ் அப்பியரன்ஸ்க்கு தெரிவி லாட் ஆஃப் ஃபேன்ஸ் ஸோ ரிவர்ஸில் ஏஜ் பண்ணுறீங்க பயங்கரமாக நடிக்கிறீங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்களும் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் ப்ளீஸ் சார் வாங்க மை டியர் ரெஸ்பெக்டட் மெம்பர்ஸ் ஆஃப் த ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கம் டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி ஃபென்டாஸாஸ்டிக் ஸ்பீச் இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல பிகாஸ் நான் மனசுக்குள்ளே நினைச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டார் கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான் இந்த ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் மீட் வைக்கும்போது என்னை படத்துக்கு அப்புறம் என்ன பேசுகிற மீட்டில் நான் என்ன கூட எனக்கு தெரியாது என்ன சொன்னேன்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும் கதை கதையை ஸ்பாயில் ஆகிடும் அப்புறம் அப்படியெல்லாம் யோசிச்சு ஓட்டு சே பட் அபவ் ஆல் இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து இட் ஹாஸ் பீன் அ வெரி ஃபேன்டாஸ்டிக் இயர் ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆகிடுச்சு அதில் ரெண்டு தமிழ் படம் முதல்ல வந்து அஞ்சாம் மே அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது நிறங்கள் மூன்று இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் வாண்ட் டு சே மச் அபவுட் இட் பிகாஸ் நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும் பிகாஸ் எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமம் அப்படி இப்படி எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெண்டாஸ்டிக் நல்ல ஒரு ஸ்டோரி அந்த ஸ்டோ அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்க நான் நினைக்கிறேன் அண்ட் ஐ உட் லைக் டு தேங்க் மிஸ்டர் மனோஜ் ஃபார் தி டிசைனிங் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் டேட்ஸில் இருந்து கேட்கும் போதெல்லாம் வந்து வாஸ் ஆரம்பி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் அ பேக் சப்போர்ட் திஸ் ஏன்னா ஆம் சேயிங் தட் வந்து இட் இஸ் நாட் ஜஸ்ட் இன் ஆர்டினரி சப்ஜெக்டோ இல்லை இதோ வந்து மீடியோக்கார சப்ஜெக்ட்ங்கிறது இல்லை இது ஆஸ் அ ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்குது பட் இந்த காலத்தில் வந்து இட் இஸ் சோ டிஃப்ரெண்ட் தட் ஆஃப்டர் த கொரோனா டைமில் வந்து இப்போ தியேட்டரு ஆடியன்ஸ்க்காகவே வந்து கதை ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க யூ நோ ஃபார் பீப்புள் டு கம் டு த தியேட்டர் பட் அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை அந்த ஸ்டோரியில் அந்த கண்டென்ட்ல மோஸ்ட் ஆஃப் த பிக் ஃபிலிம்ஸ் பட் இந்த மாதிரி சினிமகள் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க ஸோ ஐ வுட் லைக் டு ஏனோ அப்ரிஷியேட் கர்ணா சார் ஃபார் டேக்கிங் அப் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் ப்ரொடியூசிங் திஸ் ஃபிலிம் யூனோ தேங்க்ஸ் டு கர்ணா சார் அண்ட் த ஹோல் என்டயர் ப்ரொடக்ஷன் டீம் பிபி சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீங் அ பிக் பேக் சப்போர்ட் ஃபார் திஸ் என்டையர் ப்ரொடக்ஷன் அண்ட் நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பக்குன்னு ஆகிடுச்சு ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன் நானும் என் ஃபேமிலி மட்டும் தான் ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில் பிகாஸ் ஐ ஃபெல் ஸோ என்ன தெரியல அது சந்தோஷமாக சோகமாக சேட்னஸாக ஒன்றும் தெரியல ஐ குடன் எக்ஸ்பிரஸ்இட் அட் தட் மூமெண்ட் பட் ஐ ரிமோம்தட் ஐவென்ட் இன் ஹட் கார்த்திக் நான் போய் ஹக் பண்ணேன் தட் ஹேஸ் ரியலி சேஞ்ச் மை என்னதர் சைட் ஆஃப் மை கரியர் அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லோரும் சந்திக்கிறோம் ஸோ சம்வேர் திர் இஸ் அ கனெக்ஷன் ஐ திங்க் இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் பதினாறு ஓடுற மாதிரி ஓடும் நான் நம்புகிறேன் பிகாஸ் தெர் இஸ் அ லாட் ஆஃப் ஸ்டோரியில் மட்டும் இல்லை நிறைய இமோஷன்ஸ் வேல்யூஸ் டெப்த் இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில் என்னுடைய ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது நான் கேட்டேன் கார்த்திக் ஹவ் வில் யூ கமர்ஷியலைஸ் திஸ் தியேட்டரில் நான் ஒன்லி எனக்கு கொஞ்சம் இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து அந்த பார்த்த உடனே ஹி ஹஸ் மேட் இட் வெரி கலர்ஃபுல் அண்ட் ஐ வின் எக்ஸ்பெக்டட் அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இட் இஸ் ஃபேன்டாஸ்டிக் அண்ட் நெருங்கல் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஐ திங்க் துருவங்கள் பதினாறு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது பட் ஹீ சோஸ் டு டு துருவங்கள் பதினாறு அந்த அதுக்கப்புறம் வந்து ஐவ் ஹேர்டபோத் திஸ் சப்ஜெக்ட் பிஃபோர் அப்போ வந்து டைட்டில் வேறு நாடக மேடை அப்படி இன்னும் ஒரு டைட்டில் ஸோ தட் வாஸ் இன் இஸ் ஹார்ட் அண்ட் தென் என்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க ஐ வாஸ் ஹாப்பி பிகாஸ் ஐ நோ எனக்கு அவர் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் நாட் அஸ் அன் டேரக்டர் ஹீ இஸ் ஆல்சோ அ ஃபேன்டாஸ்டிக் ரைட்டர் ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்ஸஸ் வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும் அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும் இட் ஆல் இஸ் ஃப்ரம் தி பென் இட்ஸ் ஆல் ஃப்ரம் த ரைட்டிங் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் ஒரு நல்ல டயலாக் இருந்தால் நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் இந்த படம் நல்லதான் இருக்கும் எப்போவுமே இட் பி அ சக்சஸ்ஃபுல் ஃபிலம் so mr. kardiganani is not only a good director he's a fantastic writer also uh, that i have full confidence and uh, yeah and he uh, he's there nice young charming boy and i kula combination lama next time we'll do it buddy so thank you so much thank you all for coming here and uh, yeah thanks a lot thank you so much sir. அடுத்தபடியாக அத்தர்வ அவர்கள் வி சீன் ஹிம் ஒர்க் ஆல் தீஸ் இயர்ஸ் அவருடைய முதல் படத்துலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு நம்ம ஒரு நம்ம கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு லவ் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் அண்ட் ஐர்ட் அலாட் ஆஃப் ஸ்டோரிஸ் அபவுட் ஹிம் அண்ட் ஹவ் பர்சனலி சீன் ஹிம் ஒர்க் ஆல்சோ ஒரு சீனுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு தன்னுடைய பாட்டில் இருந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ அது அவ்வளோ அழகான ஒரு எஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு டெடிக்கேஷன் இஸ் ஆல்வேஸ் தேர் யங் பேச்சர்லர் வித் அ லாட் ஆஃப் கேர்ள் ஃபேன்ஸ் அஃப்கோர்ஸ் எவ்ரிபடி ஒரு அக்ரி வித் மீ அண்ட் இந்த டெய்லர் பார்க்குறப்பவும் தெரியுது மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸுமே எவ்வளோ அட்ரோ அழகாக வேரியேஷன்ஸ் காமிக்க முடியுதோ அது ரொம்ப ஃபுல்லெஸ்ட்டாக பண்ணியிருந்தார் ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருந்தார் ஸோ ஐ திங்க் லாட் ஆஃப் பொட்டென்ஷியல் இன்னும் நம்ம நிறைய பார்க்காத நிறைய விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்கு லாட் ஆஃப் இன்னும் ஜே ஜேர்னி டு கண்டினியூ ஆல்சோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் குட் ஆல் த வெரி பெஸ்ட் ப்ளீஸ் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் ஷேர் பண்ணணும் ஆசைப்படுறோம் இங்கே எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் இந்த தருணத்தில் எல்லோரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வரும்போது இந்த படத்தை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன் பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறதும் தெரியல ஸோ ஐ ஸ்டார்ட் வித் த கேப்டன் ஆஃப் த ஷெக் கார்த்திக் நாரியன் கார்த்திக் வந்துட்டு அவரோட துருவங்கள் பதினாறு நான் பார்த்தேன் அப்போயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல சரி எந்த டைம்ல லைனில் அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மக்க இருந்துகிட்டே இருந்தது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் மேக்கர் மோர் தென் தட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட் அவரோட தாட் ப்ராசஸ் ஒரு சீன் அப்ரோச் பண்ற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது அப்போது அந்த டைம்ல நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திகரன் சார் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் நான் என்னவாக இருக்கேனோ நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கேன் இந்த ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது நான் கேட்டுகிட்டே இருந்தேன் காத்துக்கிட்டு இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகும்மா காத்துக்கேன் அட் எனி கிவன் பாயிண்ட் இது வந்து தப்பாக போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன் அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தாரு ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இந்த நம்பிக்கையில் தான் நான் நிறங்கள் மூன்றே ஒத்துக்கினேன் அண்ட் நிறங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் எ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம் ஏன்னா எந்த ஜானலையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது அண்ட் நீங்கள் வந்து இந்த படம் இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே சரி ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோடு வந்து பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் பிகாஸ் இட்ஸ் தட் கைண்ட் ஆஃப் அ ஃபிலிம் மற்றபடி வந்துட்டு வித் த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து இட் வாஸ் வெரி வெரி இட் வாஸ் அ கிரேட் ஆன டு ஒர்க் வித் ஷரத் சார் சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும் பட் நானும் அவரை ஒரு ஸ்கிரீன் ஸ்பேர்ஸே ஷேர் பண்ணல இதுதான் மொதல் தடவை அதுவும் ஸ்க்ரீன் ஸ்பேர்ஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணும் அண்ட் ரேமான் சரோட காம்பினேஷன் இருந்தது இது தான் டைம் இங்கே தான் பார்க்குறேன் அவர் ரேமான் சார் ஸோ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யூ ஒர்க் சார் ஆஃப்கோர்ஸ் அண்ட் மற்றபடி துஷந்த் அவட்ட ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு அபிராமி அவட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க அண்ட் ஒரு ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா இந்த மாதிரி இந்த இந்த படத்தை இப்படி ஒரு ஒரு அப்ரோச்சில் போகலாம் இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோடு டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும் சர்க்கிள் விடுவேன் அப்படி நான் சொல்ல முடியும் அவங்க ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில பட் ஒரு ரொம்ப பயத்தோடு தான் போனேன் பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷனில் சொல்லுவாங்க இல்லைங்களா அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ்ல யூ கேன் ரைட் அப் ஆன் தியார் கான்பிடென்ஸ் சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன் எவ்ரிடே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் எவ்ரிடே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவா அப்படின்னு சொல்லி போனது தான் ஆன் பிலீவ் தட் வி மேட் அ குட் ஃபிலிம் ஃப்ரூ தி எண்ட் ஸோ அண்ட் இந்த இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம் அந்த விதத்தில் வந்துட்டு அங்கிருந்து இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ மை ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் டு கருணா சார் அண்ட் மனோஜ் சார் ஃபார் சூசிங் அஃபிலம் அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஃபிலிம் அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியும் அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ நம்ம கேமராமேன் ஆகட்டும் டிஜோ ஆகட்டும் ஜிஎக்ஸ் பிஜோய் சார் ஆகட்டும் தி குண்ட் பி ஹியர் பட் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க எஸ்பெஷலி ஐ பிலீவ் தட் எடிட்டிங் பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க ஏன்னா நாங்கள் எடுக்கும் போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம் எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷார்ட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன் பட் டப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டு ரிவர்ஸில் இருக்கு அதுவே எனக்கு புதுசாக

அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பட் ஒன் திங் ஐ கேன் ஜஸ்ட் டெல் த பீப்பிள் யார் வந்துட்டு இந்த படத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோடு வந்து பாருங்கள் அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெயிலரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது பட் மற்றபடி இட்ஸ் இட்ஸ் குண்ட் பி அ கிரேட் வாட்ச் தான் நம்புறேன் ஸோ வர நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் படம் ரிலீஸ் ஆகுது மறக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் முக்கியமாக மனோஜ் சார் அகேன் தேங்க்யூ ஸோ மச் பிகாஸ் அவர் தான் வந்துட்டு y en el que பிஃபோர் டூயிங் த ஷூட் ஆஃப் த ஃபிலம் ஃபைனல் டிராஃப்ட் வரும்போது நான் அவர் நிறைய கால் பண்ணி கேட்டு இருந்தேன் சார் இதெல்லாம் செட் ஆகுமா சார் செட் ஆகுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் கேட்டுட்டு இருந்தேன் அண்ட் இப்போ தான் வந்து ரேமான் சார் கிட்டே பேசும்போது தெரியு தெரியுது எல்லா ஆக்டர்ஸும் அவங்கவுங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் அண்ட் சொல் சொன்னால் வந்துட்டு இந்த படம் வந்து சி மீ பீங் அத்தர்வா எனக்காக நான் வந்துட்டு ஒரு படத்தை யோசிச்சேன்னா ஐ டோன்ட் நோ ஹவு ஹவு மச் ஹேல் பி கன்வின்ஸ்ட் இன் டூயிங் திஸ் ஃபிலிம் பட் எல்லாருமே ஒருத்தரை மட்டும் நம்பிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் தட் இஸ் கார்த்திக் நரி So please do watch your Karthik Narain's film so thanks Thank you